Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு துவையல் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு துவையல் இருந்தால் போதும், உங்கள் உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். உங்களுக்கு வந்துட்டு காய்ச்சலா, தலைவலியா, சளியா, உங்களுக்கு வந்துட்டு கிட்னி ப்ராப்ளமா, இல்லை சுகரா, இது எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கும். இந்த ஒரு துவையல் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும், நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், எல்லாமே சரியாயிடும். வாங்க அந்த துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கிண்ணி அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் காய்ச்ச சுண்டைக்காய் தான். இந்த டைமில் வந்துட்டு சுண்டைக்காய் நல்ல சீசனு, அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு இந்த மாதிரி கிடச்சிதுன்னா செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு கிண்ணி சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அதில் இருக்க அழுக்கெலாம் போகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு அலசிக்கலாம். நீங்கள் காம்போடு பறிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் காய் மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கணும். பாருங்கள், அந்த மாதிரி எல்லாத்தையுமே கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், என்கிட்ட வந்துட்டு சின்ன உரல் மாதிரி இருக்குது. அந்த உரலில் எடுத்து ஒரு பத்து பதினஞ்சு காயாக ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒரு பத்து தடவை இடித்தோம் அப்படின்னா அந்த காயில் இருக்க விதை எல்லாமே நல்லா வந்துட்டு வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். பாருங்கள், காயில் இருக்க எல்லா விதையும் எப்படி வெளியே வந்துடுச்சுன்னு இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து தான் வந்துட்டு எல்லாத்தையுமே இடிக்க போகிறோம். பாருங்கள், மறுபடியும் போடுறேன். அந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளோ வந்து உள்ளே போட முடியுமோ அவ்வளோ வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு வேளை என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி கல் இல்லை அப்படின்னா நீங்கள் அம்மியில் வச்சு அப்படியே லேசாக நகர்த்தி வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ விதை உள்ளேருந்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம நாட்டுக்காய்ங்க, அதனால தான் இவ்வளோ விதை இருக்குது. பாருங்கள், இதை நல்லா ஃபஸ்ட் டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றினோடனே நான் கொஞ்சம் தண்ணிலாம் கருப்பாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட் டைம் கழுவும் போதே வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் விதை வந்துட்டு தண்ணியிலே போயிடும். நீங்கள் அதனால் அப்படியே அடியோடு அள்ளக்கூடாது. நல்லா அப்படி நல்லா கசக்கி நல்லா புழிஞ்சி நல்லா தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மேலாப்பில் தான் வச்சு எடுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு அலச தெரியல அப்படின்னா வடை அரிக்கிற அந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, கீழே ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பாருங்கள், அதில் வந்துட்டு நீங்கள் போட்டு நல்லா அப்படியே சிங்கில் காட்டி நீங்கள் அப்படியே தண்ணி ஊற்றுனீங்கன்னா விதை எல்லாமே அப்படியே அடியில் போய்டும். நீங்கள் மேலே நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியும் செய்கிறதுனால செஞ்சு நீங்கள் அழகாக வந்துட்டு விதைய தனியாக காயை தனியாக எடுத்துக்கலாம். பாருங்க, நான் ரெண்டாவது தடவை மறுபடியும் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டாவது தடவை லேசாக கருப்பாக தான் இருக்கும் தண்ணி. பாருங்க, முன்ன இருந்ததுக்கு நல்லா வந்துட்டு விதை போயிருக்கு. அந்த மாதிரி லேசாக வந்துட்டு புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, அடியில் பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குன்னு. ரெண்டாவது தடவையே இவ்வளோ விதை இருந்துச்சு, மொதல் தடவை இதை விட அதிகமாக தான் இருந்துச்சு. பாருங்கள், அப்போ காயில் பாருங்கள், உங்களுக்கு முக்கால்வாசி விதை போயிருக்கும், இன்னும் கொஞ்சம் விதை தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம வந்துட்டு எப்படி எடுக்கிறோன்ட்டு நீங்களே பாருங்கள். பாருங்கள், அலசின காய் வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து வாணலில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ கோல்டு வின்னர் தான் விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா காஞ்ச உடனே முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக காய் போடுங்க. ஏன்னா ஈரக்காயின்றதுனால எண்ணெய் ரொம்ப திரிக்கும். காயை வந்துட்டு எல்லா காயும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிடுங்க. உப்பு எதுவுமே இப்போ சேர்க்க வேண்டாம். நல்லா கிண்டி விடுங்க. நீங்கள் ஒரு மாதிரி கிண்டாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா வந்துட்டு அப்படியே அனல் பட்டு கீழே மட்டும் அப்படியே லேசாக கருகிடும். அப்புறம் காயோட டேஸ்ட்டே போயிடும். அதனால் வந்துட்டு பொறுமையாக நீங்கள் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
நீங்கள் சிம்மில் வச்சுக்கணுனாலும் சரி, இல்லை அனல் அதிகமாக வச்சுக்கணுனாலும் சரி, ஆனால் வந்துட்டு தீயை விடாமல் நல்லா அப்படியே வதங்கி வரும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. பொறுமையாகவே கிண்டுங்க. இந்த சுண்டைக்காயை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செய்யுங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, கொஞ்சம் நடுத்தரத்தில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். யாருமே சாப்பிடாம கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க. இதில் இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் தெரியாமல் வீட்லேயே பின்னாடியே செடி இருந்தால் கூடமே யாருமே அதை பறிக்கிறதும் கிடையாது, யூஸ் பண்ணுறதும் கிடையாது. சின்ன பிள்ளையில நானும் அப்படி தான் இருந்தேன். ஆனால் இப்போ நல்லாவே பழகிடுச்சு. அதனால் அதனால் எங்கள் வீட்டில் எப்போல்லாம் காய் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் வந்து செஞ்சு வச்சுருவேன். ஒரு வேளை இல்லைனாலும் மார்க்கெட்லேயாவது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வச்சுடுவேன். பாருங்க, நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே உப்பு போட்டு அதுக்கப்புறம் வதக்குங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா மேலே அப்படியே பொரிஞ்சிட்டே வருது பாருங்கள். மேலே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கிக்கிட்டே இருங்க. இதில் வந்துட்டு நிறையா புரத சத்து, இரும்பு சத்து, கால்சியம் எல்லாமே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அந்த செரிமான பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் வந்துட்டு இருக்காது. அப்புறம் இரைப்பை, கணையம் எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப நல்லது. பாருங்கள், இன்னும் நல்லா புரிஞ்சிட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு விதெல்லாம் தெரியுதா பாருங்கள். அப்படியே அடியிலே ஒட்டிக்கிச்சு பாருங்கள் விதை எல்லாமே. மேலே காய் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம காய் நல்லா வந்துருச்சு. வந்தோடனே நம்ம வேறு பாத்திரத்துக்கு வந்துட்டு மாற்றிடலாம். கண்டிப்பாக அதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு கசப்புமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் செஞ்சு வீட்டில் நீங்கள் கொடுக்குறத விட இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு, சப்பாத்தி கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். கசப்பே சுத்தமாக இருக்காது. விதையெல்லாம் எடுத்துடுறதுனால உங்களுக்கு ரத்த சோகையே வராது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு பாத்திரத்துக்கு வந்துட்டு மாற்றி அப்படியே ஆற விட்டுறலாம். எவ்வளோ காய் போட்டோம் பாருங்கள், எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு. நான் சொன்னேன்ல, அந்த மீதி இருக்க கொஞ்சம் விதையை நம்ம வேறு மாதிரி எடுத்துருவோன்னு. பாருங்கள், எல்லாமே வானல்லே ஒட்டிடுச்சு. உங்களுக்கு வந்துட்டு காயில் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட விதையே இருக்காது. அதனால் உங்களுக்கு கசப்பு தன்மையே சுத்தமாக இருக்காது. இப்போ வந்துட்டு இந்த சுண்டைக்காய் ஒரு பக்கெட்டு வந்து ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதோட கொஞ்சம் வதக்கிறதுக்கு வந்துட்டு பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு மூணு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, லேசாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி புளிப்பு இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு ஒரு நாலு பல்லு. நான் நாட்டு மிளகான்றதுனால ரெண்டரை மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பச்சை மிளகா போடுங்க, அப்போ தான் அந்த கலர் மாறாது. நீங்கள் வர மிளகா போட்டிங்கன்னா சிகப்பு கலரில் ஆகிடும். இல்லை அதுதான் இருக்குனாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் வந்து வதக்கிறதுக்கு ஒரு வாணலில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு கடுகு போட்டிருக்கேன். அடுத்தது வந்துட்டு ஜீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வ இது நல்லா வந்துட்டு வதங்கி வரட்டும். வதங்கின உடனே தான் வந்துட்டு நம்ம ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து அரைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நல்லா நீங்கள் எண்ணெய் ஊற்றி நல்லா செஞ்சு நீங்கள் வெளியவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து கிட்னி பிரச்சனை வராது. உங்களுக்கு வந்து சுகர் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். ப்ளட் ப்ரெஷர் வந்துட்டு வராது. அதுக்கப்புறம் இப்போ இருக்க லேடிஸ்க்கெலாம் இருக்கிற பெரிய பிரச்சனையே இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால் வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட்லாம் வரும். அதுக்கப்புறமா நீர் கட்டி இருக்கிறது வந்துட்டு வயிற்றுல, தைராய்டுனால எல்லாத்தினாலையுமே வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த சுண்டைக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சுண்டைக்காயை வந்து நீங்கள் வந்துட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இல்லை வந்துட்டு புளி குழம்பா சாப்பிட்றத விட நீங்கள் இந்த மாதிரி பச்சையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. என்னால் டெய்லி சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி துவையல். இந்த துவையலை வந்து நீங்கள் டிஃபனு, நீங்கள் வந்து லன்ச்சு எதுலனாலும் நீங்கள் வந்து டெய்லியுமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒரு வேளை டெய்லியுமே சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு மூணு நாளாவது சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டுருக்கு. இடையில லேசாக நான் வந்து இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டேன். பாருங்கள், கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பொறுமையாக வதக்குங்க, எல்லாமே நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். சீசன் டைம்லேயே வந்துட்டு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. அந்தந்த சீசனுக்கு எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டு உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஹார்ட் பீட்லாம் ரொம்ப வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கும். காய்ச்சல் இருக்கவங்க, சளி இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சூப் மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். பாருங்கள், நம்ம வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். பாருங்கள், ரெண்டுமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்துட்டு ஜாரில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஆஸ்துமா இருக்கிறவங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாரத்தில் மூணு நாளாவது கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் இல்லாத பெனிஃபிட்ஸே கிடையாது, எல்லாமே இருக்குது. பாருங்கள், இதை வந்து சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மீதி இருக்க சுண்டைக்காயும் வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றாவே அரைச்சிடலாம். முதல்ல அதை சுற்றிட்டு இதை சுற்றணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஒன்றாவே போட்டு அரைச்சிடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம வந்து லேசாக அரைச்சிட்டு வாங்க. உப்பும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம சுண்டைக்காயிலையும் உப்பு போட்டிருக்கோம், தக்காளி வதக்கிறப்பையும் வந்துட்டு உப்பு போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த இந்த ஸ்டேஜில் வந்துட்டு லேசாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தல, அதனால் நான் லேசாக உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு லேசாக தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு துவையல் மாதிரி வேணுன்றதுனால நான் லேசாக தண்ணி ஊற்றி அரைக்கிறேன். இல்லை எனக்கு சட்னி மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றியே நீங்கள் அரைச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நான் நல்லா துவையல் மாதிரி தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா கொர கொர அப்படிலாம் அரைக்க தேவையில்ல, நல்லா திக்காகவே அரைச்சிட்டு வாங்க, நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு வாங்க. பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம சூப்பராக சுண்டைக்காய் துவையல் ரெடி பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த சுண்டைக்காய் துவையல் இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும், நானுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். நான் தாளித்து சாப்பிடுவேன். ஒரு வேளை எனக்கு தாளிக்கெல்லாம் பிடிக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள், நான் தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எடுத்து அதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இதை வந்து மிக்ஸ் மட்டும் தான் பண்ணணும், மறுபடியும் கொதிக்கலாம் விடக்கூடாது. அப்படியே லேசாக மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இதில் இருக்க எல்லா பெனிஃபிட்ஸையும் உங்கள் உடம்புக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்பு வந்துட்டு நல்லா வச்சுக்கோங்க. சும்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு நீங்கள் காசை கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சே நீங்கள் உடம்ப சரி பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட சூப்பரான சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.